Hello friends, welcome to Arshi's tasty kitchen. இன்றைக்கி நம்மளோட கிச்சனில் ஃப்ரெஷ்ஷான நெத்தலி மீன் வச்சு மணக்க மணக்க நல்ல டேஸ்டான ஒரு நெத்தலி மீன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் அர்ஷிஸ் டேஸ்டி கிச்சனுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ன்ற பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புது புது வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடன் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்க முடியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நெத்தலி மீன் குழம்பு பண்ணுறதுக்காக ஒரு அரை கிலோ அளவுக்கு நெத்தலி மீன் வாங்கியாச்சு. இப்போ இந்த நெத்தலி மீனை நம்ம ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். நெத்தலி மீன் க்ளீன் பண்ணுறது ரொம்பவே ஈஸிங்க. ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறவங்க கூட ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். ஒரு நெத்தலி மீன் எடுத்து அதை தலைப்பகுதியை லைட்டாக அழுத்தம் கொடுத்து அப்படி இழுத்து எடுத்தீங்கனாலே அதோட குடல் பகுதி தலைப்பகுதி ரெண்டுமே சேர்ந்து வந்துடும். அப்படியே அந்த நெத்தலி மீனோட வால் பகுதியையும் பிச்சு எடுத்துடலாம். இது ரொம்ப சின்ன சைஸ் நெத்தலி மீன் தாங்க, அதனால் இதை க்ளீன் பண்ணுறதுக்கு சிசரோ எதுவுமே தேவையில்லை. நெத்தலி மீனோட வால், தலைப்பகுதி, குடல் பகுதியெல்லாம் நீக்கினதுக்கு அப்புறமா இதில் கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்து நல்லா உரசி கழுவிக்கோங்க. இந்த மாதிரி கல்லுப்பு சேர்த்து கழுவும் போது மீன் நல்லா க்ளீன் ஆகிடும். மீனுமே பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்மெல் வராது. கல்லுப்பு சேர்த்து க்ளீன் பண்ணதுக்கு அப்புறமா இதில் நல்ல தண்ணி சேர்த்து 2லேருந்து 3 முறை நல்லா கழுவி எடுத்துடலாம். மற்ற இடங்களை கம்பேர் பண்ணும்போது கன்னியாகுமரியில் மீனுமே ரொம்ப சீப்பாக கிடைக்குங்க. இந்த மீன் மொத்தமாக 50 ரூபாய்க்கு தான் நான் வாங்கினேன் இன்னைக்கு. நெத்தலி மீனை கழுவி ரெடியாக எடுத்து வச்சாச்சு. இப்போ அந்த நெத்தலி மீனுக்கான மசாலா ரெடி பண்ணிடலாம். நாம் இன்னைக்கு தேங்காய் சேர்த்து தான் அந்த நெத்தலி மீன் குழம்பு செய்ய போகிறோம். ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவலை இப்போ ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இனி இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துப்போம். இது கூட ஒரு 5லேருந்து 6 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். மீன் குழம்புக்கு எப்போவுமே வறுத்த மல்லி தான் டேஸ்ட்டாக இருக்கும். மீன் குழம்புக்காக மல்லித்தூள், கருவேப்பிலை ரெண்டையும் தனியாக ட்ரை ரோஸ்ட் பண்ணி ஒரு கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அதில் இருந்து இப்போ 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துப்போம். 1.5 டீஸ்பூன் அளவுக்கு நல்ல மிளகாய். நல்ல மிளகாய் கொஞ்சம் அதிகமாக சேர்த்தாதான் மீன் குழம்பு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல மிளகாவோட காரமும் சேர்த்துருக்கிறதுனால மிளகாய் தூள் பார்த்திங்கன்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதும். இதோடவே புளியும் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துடலாம். புளியோட அளவு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். இது ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு இருக்கும். புதிய புளியை விடைக்குமே கொஞ்சம் பழைய புளி பார்த்து எடுத்தீங்கன்னா மீன் குழம்புக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். இனி இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பிகினர்ஸ் கூட அந்த குழம்பு ஈஸியாக செஞ்சிடலாம். தேங்காவோட பேஸ்ட் ரெடி பண்ணாலே போதும், டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். இப்போ பாருங்கள், நம்ம அந்த தேங்காய் பேஸ்ட் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். நல்ல பேஸ்ட்டாகவும் அரைச்சிட வேண்டாம். இந்த தேங்காய் பேஸ்ட்டை நல்லா அரைச்சிட்டிங்கன்னா டேஸ்ட்டு நல்லா இருக்காது. இனி நம்ம மீன் குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். இதுக்காக ஒரு மண் சட்டியை ஹீட் பண்ணிக்கிறேன். இதில் இப்போ ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன்.
எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துப்போம். வெந்தயம் நல்லா செவந்து வந்ததுக்கு அப்புறமா ஒரு கொத்து போல் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இனி இதில் ஒரு 5லேருந்து 6 போல் சின்ன வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணி இதோட சேர்த்துடலாம். வெங்காயம் சேர்த்து மிதமான தீயில வச்சு நல்லா வதக்கி விட்டுடலாம். மீன் குழம்புக்கு எப்போவுமே சின்ன வெங்காயம் சேர்த்தா தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், உடம்புக்குமே நல்ல ஹெல்த்தி. உங்கள் கையில் சின்ன வெங்காயம் இல்லாட்டி நீங்கள் பெரிய வெங்காயம் ஒரு பாதி போல் சேர்த்துக்கோங்க. கன்னியாகுமரி கேரளா சைட்ல எல்லாம் மோஸ்ட்லி தேங்காய் எண்ணெய் தான் அதிகமாக பயன்படுத்துவோம். அதனால தான் நான் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு சமையலுக்கு எந்த எண்ணெய் பயன்படுத்த விருப்பமோ அதை நீங்கள் சேர்த்துக்கோங்க. எண்ணெயுமே ரொம்ப கம்மியாக சேர்த்தா போதும். சேர்த்த சின்ன வெங்காயம் இந்த அளவுக்கு செவந்து வந்ததுக்கு அப்புறமா மீடியம் சைஸ் தக்காளியில் ஒரு தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி இதோட சேர்த்துக்கிறேன். தக்காளி சேர்த்து மறுபடியும் ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளியோட அளவை அதிகப்படுத்திட வேண்டாம், ஏன்னா நம்ம மசாலா அரைக்கும் போதே புளி சேர்த்து தான் அரைச்சிருக்கோம். நம்ம சேனலில் ஏற்கனவே கன்னியாகுமரி ஸ்டைலில் விளமீன் குழம்பு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். தக்காளி ஓரளவுக்கு வதங்கி நல்லா சாஃப்டாக வந்ததுக்கு அப்புறமா இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா பேஸ்ட்டை சேர்த்துடலாம். மசாலா சேர்த்து இதையும் ஒரு நிமிஷம் போல் வதக்கி விட்டுக்கோங்க போதும். ரொம்ப நேரம் வதக்கணுன்ற அவசியம் இல்லை. மசாலா வதக்கும் போது ஃப்ளேமை ரொம்ப கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. இனி இந்த நெத்தலி மீன் குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். மசாலா அரைச்ச மிக்சர் ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இதோட சேர்த்துக்கிறேன். குழம்பு எவ்வளோ உங்களுக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. மசாலா அரைக்கும் போதே நம்ம புளியும் சேர்த்து அரைச்சாச்சு. இல்லாட்டி இந்த டைமில் தண்ணியில் கரைச்சி கூட புளியை சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட மீன் குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். இதோடவே காரம் இல்லாத மோர் மிளகாய் 3 நீளமாக கட் பண்ணி இதோட சேர்த்துடலாம். இந்த மிளகா தான் மீன் குழம்புக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 6லேருந்து 7 துண்டு முருங்கைக்காவை நீள வாக்கில் கட் பண்ணி இப்போ இதோட சேர்த்துப்போம். மாங்காய் இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க, அதுவும் டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். ஆனால் மாங்காய் சேர்த்திங்கன்னா புளியோட அளவை கொஞ்சம் பார்த்து கம்மியாக சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மீன் குழம்புக்கு நான் மாங்காய் எதுவும் சேர்க்கலை. இனி இதோட கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்க நெத்தலி மீனையும் சேர்த்துடலாம். மீன் சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இனி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு மீன் கொதிச்சு வரட்டும். மீன் ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம ஃப்ளேமை கம்மி பண்ணிக்கலாம். ஒரு 5லேருந்து 6 நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா மீன் கொதிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ பாருங்கள், ஒரு கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம ஃப்ளேமை கம்மி பண்ணி வச்சுட்டு ஒரு மூடி போட்டு மூடி மீனை நல்லா வேக வச்சு எடுத்துடலாம்.
நெத்தலி மீன் ரொம்ப சின்னதாக இருக்கிறதுனால சீக்கிரமாகவே வெந்து வந்துடும். நெத்தலி மீன் வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்காது. ஒரு 5லேருந்து 6 நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மீன் குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. மீனுமே நல்லா வெந்து வந்துடுச்சு. ஐஸில் எதுவுமே வைக்காமல் ஃப்ரெஷ்ஷான மீனில் நம்ம செய்யும்போது மீன் குழம்போட டேஸ்ட்டே தனிதாங்க. அதுலேயும் மண் சட்டியில் செய்யும்போது அதோட டேஸ்ட்டு சொல்லவே வேண்டாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நெத்தலி மீன்லாம் நல்லா வெந்து வந்துடுச்சு. ஆனால் அந்த முருங்கைக்காய் இன்னும் கொஞ்சம் வேகணும். அதனால் ஒரு 5 நிமிஷம் போல் அப்படியே இருக்கட்டும். இந்த டைமில் உப்பு செக் பண்ணிக்கோங்க, தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. நான் செக் பண்ணிட்டேன், எனக்கு உப்பு காரம் புளிப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது. ஒரு 5 நிமிஷம் போல் ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட வேண்டியதான். மீன் வெந்ததுக்கு அப்புறமா தவியால் ரொம்ப மிக்ஸ் பண்ணிடாதீங்க, மீன் உடஞ்சிடும். மண் சட்டினால ஃப்ளேம் ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமாவும் இது கொஞ்ச நேரம் கொதிக்க தான் செய்யும். அந்த சூட்லேயே இந்த மீன் குழம்பு இன்னுமே கொஞ்சம் திக்காயிடும். நான் இன்னைக்கு சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்காக தான் அந்த மீன் குழம்பு செஞ்சுருக்கேன். இந்த அளவுக்கு கெட்டியாக இருந்தால் தான் சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட நல்லாயிருக்கும். அவ்வளவுதாங்க, நெத்தலி மீன் குழம்பு கம கம நல்ல வாசனையோட நல்ல டேஸ்ட்டாக ரெடி ஆயிடுச்சு. நான் செஞ்ச இதே மெத்தட்ல நீங்களும் ஒரு முறை நெத்தலி மீன் குழம்பு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். யூடியூப்லேயே ரொம்பவே ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்க மாதம்பட்டி ரங்கராஜ் அவருடைய ரெசிபியில் இந்த நெத்தலி மீன் குழம்புமே ஒன்று தாங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்குமே ரொம்ப thanks. இந்த வீடியோவுமே உங்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு பெரிய லைக் கொடுங்க. அப்படியே மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள்.
Thanks for watching.